நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் வைணவ சம்பிரதாயத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தாலும் நாங்களும் எல்லாருமே சைவ சம்பிரதாயத்திலே மகாவிஷ்ணுவை வழிபடுகிற மரபு எங்களுக்கு இருப்பதனாலே இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை வந்து இங்கே காட்சிப்படுத்தி பொதுவாக பார்க்க போனால் இதற்கு சென்ற ஆண்டு வந்து பெருமாளினுடைய தனி மகோற்சவங்கள், மகோற்சவத்திலே அவர் சேவிக்கக்கூடிய வாகனங்களோடு இருந்தவர் என்று பெருமாளும் திருப்பதி வெங்கடாஜலபதி அதை சுற்றி வந்து இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களினுடைய தொகுப்பு இருக்கிறது. எங்கெங்கு சுவாமி எழுந்தருளி இருக்கிறார், என்ன மூர்த்தமாக சுவாமியோட பெயர் அவ்வாறெல்லாம் காட்சிப்படுத்தி எழுந்த இதை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் அந்த திவ்ய தேசங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் பற்றி இதில் எவ்வாறு எல்லாம் அமைத்திருக்கிறீர்கள்?
பெருமாள் வந்து எனக்கு மிகவும் பிடித்த இஷ்டமான தெய்வம்.
ம் கட்டாயம்.
அதால் ஒவ்வொரு ஆண்டும் பெருமாளில் ஏதாவது ஒன்று வைக்கணுமென்று எனக்கு விருப்பம். போன ஆண்டு வந்து பெருமாளுடைய பிரம்மோற்சவம் திருப்பதி நாங்கள் போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த திருப்பதி ஒரு செட்டப் ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள்.
ம்
இந்த வாட்டி வந்து பெருமாளை வச்சு பெருமாள் அங்கே பத்து நாளும் பிரம்மோற்சவத்துக்கு என்னென்ன வாகனங்களில் சுவாமி வருவாரோ அந்த பத்து வாகனங்களையும் வச்சுட்டு நூற்றி எட்டு திவ்ய தேசமும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. அப்போ அதால் வந்து தெரியாதவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம், போக முடியாதவர்களும் இதை பார்த்தாவது பார்த்து ஏதோ பெருமானே என்று கும்பிட்டு கொள்ளலாம்.
பார்த்து கொள்ளலாம்.
படிக்கிற பிள்ளைகளுக்கும் இது ஒரு பிரியோசனமாக இருக்குமன்றதால இப்போ உதாரணத்துக்கு கொண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் என்று சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமானுக்கு பேர் ரங்கநாத பெருமாள், பெருமா தாயாருக்கு பேர் ரங்கநாயகி.
ரங்கநாயகி
அது மாதிரி நூற்றி எட்டுலையும் நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ யாரும் படிக்கிற பிள்ளைகள் தேவைன்னு சொன்னால் வந்து பார்த்து இதை எழுதி எடுத்துக்கொண்டு போகலாம். அப்போ அந்த ஒரு இதுக்காக இந்த முறை நான் பெருமாளுக்கு இப்படி ஒரு இதை வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஒரு பூப்பந்தல் பழங்களுக்கு எல்லாம் பெருமாள் ஒரு சோழவனத்தில் இருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காண்டி இப்படி ஒரு காட்சியை இந்த முறை நாங்கள் பெருமாளுக்கு செய்திருக்கிறோம்.
இருக்கிறது போல சொல் ஒரு உண்மையிலே சிந்திக்க வேண்டிய விடயம்தான். தமிழிலே திருமுறை இருக்கிறது போல கிருஷ்ணரையோ சரி பெருமாளை வைணவ சம்பிரதாயம் தென்னகத்திலேயும் அவ்வாறு ஒரு அனாதியாக இருந்த சைவம் வைணவம் அனாதியாக இருந்த சமயம். இதிலே பன்னிரு ஆழ்வார்களும் தமிழ் மொழியில் தான் பாசுரங்கள் செய்திருக்கிறார்கள். அதை விட திவ்ய தேசங்கள் அதிகமாக தென்னகத்திலே தான் இருக்கிறது. இது நாங்கள் அனாதியாக தமிழர்களில் வந்து சைவம் சைவ சமயத்தை தமிழகத்திலே கடைபிடி அதை போல வைணவ சம்பிரதாயத்தை கடைபிடித்திருக்கிறார்கள் என்று இதெல்லாம் ஒரு சான்றுதான். ஆனால் எல்லோருமே இந்தியாவிற்கு போனால் நாங்கள் ஸ்ரீரங்கம் போகாமல் வருவதில்லை. அது எல்லோருமே ஸ்ரீரங்கம்
அப்படியே பார்த்தாலும் ஒரு அஞ்சு பத்து கோயிலுக்கு தான் எல்லாராலையும் போக முடியும்.
எல்லாரும் போவோம்,
நூற்றி எட்டு சேத்திரத்துக்கும் கண்டிப்பாக எல்லாராலையும் போக முடியாது.
போக முடியாது.
நூ நூற்றி எட்டு சேத்திரத்தின் பேரும் தெரிஞ்சிருக்கவும் சந்தர்ப்பம் குறைவு.
தெரிந்து குறைவு.
அப்போ அதால் அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் இப்படி ஒரு இதை நாங்கள் வச்சோம்.
ஈழமரபுக்கும் பெருமாளுக்குமே சம்பந்தம் இருக்கிறது. வடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி, அதில் அந்த பாசுரத்திலே சொல்வார், குணதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்புங்காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளெந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்று ஒரு திவ்ய பிரபந்த பாசுரம் வந்து சொல்கிறது. அப்ப அந்த முறையிலே தான் பெருமாள் எங்கெங்க பள்ளி கொண்டிருப்பார், எங்கே நின்ற கோலத்திலே இருப்பார், எங்கே வெறுமனே வில்லோடு இருக்கிற காட்சி, வெறுமனே சுதர்சன சக்கரம் சங்கு எப்படி இருக்கிறது, தாயார் எப்படி இருப்பார் என்று ஒவ்வொன்றுமே அழகாக இங்கு பெயர்களோடு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதை விட திருப்பதியிலே இருக்கக்கூடிய பிரம்மோற்சவத்திலே இருக்கக்கூடிய சேவைகள், சுவாமி எந்த வாகனத்தில் எழுந்தருள்றது, சூரிய பிரபை, சந்திர பிரபை, சர்ப்ப சேவை, கஜ சேவை, ஹனுமந்த சேவை, எல்லாவற்றையுமே இதிலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். வந்து பார்த்து தெரிந்து நினைவோடு சுவாமியை சிந்திப்பதற்கான ஒரு இடம். நான் முதலிலே சொன்னது போல, ஏன் நாங்கள் கடவுளை எல்லா இடத்திலையும் பூஜிக்கிறோம் என்றால் கடவுளுடைய நினைப்பு எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும்.